இருந்து 10வது செய்யுள். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து இரட்டைகள் முப்புடிகள் என்றும் ஒன்று பற்றி இருப்பவாம், அவ்வொன்று ஏதென்று கருத்தினுள் கண்டால் கழலும் அவை கண்டவரே உண்மை கண்டார் கலங்காரே காண். அதாவது நான் அதுக்கு ஹெட்டிங் வந்து the root cause of all fears அப்படின்னு கொடுத்துருந்தேன். நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு வர்றதே வந்து ஆன்ம விஞ்ஞானம், ஆன்ம ஞானம்ன்றது ஒரு பர்ஃபெக்ட் சயின்ஸ். பிசிக்கல் சயின்ஸுக்கு வந்து ஆப்ஜெக்ட் ஓரியன்ட், பொருள்களை பற்றிய அறிவு தான் வந்து விசேஷ ஞானம் தான் விஞ்ஞானம். விசேஷமாக பொருட்கள் உலகம் எங்கும் இருக்குது. அதில் சப்பாட்டாமிக் பார்ட்டிகிள்ஸ் வரைக்கும் பார்ட்டிகிள் கூட ஒரு பொருளாக, சப்பாட்டாமிக் பொருளாக பார்க்குற, அணுவுக்கும் கீழே இருக்கிற அந்த பொருளை பகுத்து விஞ்ஞானிகள் வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து அன்னோவபிள், இன்விசிபிள், இன்டான்ஜிபிள் அப்படின்னு சொல்லப்படுற கம்ப்ளீட்டாக இன்னர் சயின்ஸ். மைண்டை பற்றி கூட இல்லை, மைண்டை தாண்டிய ஒரு மெய்ப்பொருளை பற்றியது. இது ஒன்று தான் மெய்ப்பொருள், மீதி எல்லாமுமே பொய்ப்பொருள். குவாண்டம் பிசிக்ஸில் சொல்லப்படுறதுலேருந்து நம்ம உடல்ல நம்ம மனமாக இருந்து எண்ணங்களாகவும் தனித்த உணர்ச்சிகளாகவும் தனித்த வாசனைகளாகவும் வாழ்க்கையாகவும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிற, க்ஷணந்தோறும் விழிப்பு நிலைகளில் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்துமே பொய்ப்பொருள்கள். பொய்ப்பொருள்கள். இந்த பொய்ப்பொருள்களை ஆராயிற விஞ்ஞானம் வந்து விசேஷ ஞானம். ஏன்னா அவைகள் பொருள்களா இருக்கு. எல்லாமுமே வந்து கேஸ் ஃபார்ம்லையும் ஃபோர்ஸஸ் ஃபார்ம்லையும் எனர்ஜி ஃபார்ம்லையும் மேட்டர் ஃபார்ம்லையும் எல்லாம் இருக்கு. அதனால வந்து பூமியில எந்த இடத்துலையும் அதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கலாம். அதுவும் வந்து ஒரு எல்லைக்கு தாண்டினா எல்லாமே ரூல்ஸ் எல்லாமே மாறுது. கடல்ல வந்து எரிமலையும் இருக்கு, கான்ட்ரடிக்ஷன்ஸ் எல்லாம் அங்க இருக்கு, கான்டெம்பரரியா இருக்கு, காம்ப்ளிமெண்டரியா இருக்கு, பக்கத்திலேயே இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து இங்க வந்து பொருட்களை பற்றி ஆராயிற ஞானம் வந்து விஞ்ஞானம். தன்னையே மெய்ப்பொருளா இருக்கிற ஒரு பொருள் தான் வந்து விழிப்பு நிலையா வருது. அறியும் நிலைகளா இருக்கிறதும் அதுதான். இந்த அறியும் நிலைகள் இல்லாத ஒரு நிலையா இருக்கிறதுனால ஆழ்ந்த உறக்கத்தை அறியாத நிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஏன் வந்து அறியாமைன்னு பெயர் குறிப்பிடுறாங்கன்னா, அங்க வந்து இப்ப விழிப்பு நிலைகள்ல வந்து அதாவது சுட்டறிவுன்னு சொல்லப்படுற நம்ம புத்தி, எண்ண ஓட்டங்கள், உணர்ச்சி ஓட்டங்கள், ஞாபகங்கள், பழைய பதிவுகள் அப்படின்றது மூலமா மனம்ன்ற ஒரு அமைப்பு ஓயாம வந்து தன்னையும் தானுன்றதை பற்றிய எண்ண ஓட்டங்களையும் தனக்கு புறமாக வெளியில் தென்படும் அனைத்து பொருட்களையும் உறவுகளையும் முதற்கொண்டு எடை போட்டுக்கொண்டே வாழுதல் தான் வந்து சுட்டறிவு வாழ்க்கை. இதுல படிப்பறிவுலாம் சேர்ந்தது. இதை வந்து ஒட்டு மொத்தமா அவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா, எல்லாமுமே நம்மளுடைய விஞ்ஞானத்தை இந்த இன்னர் சயின்ஸ்ல பிரிக்கிறது எப்படின்னா, ஒரு 3 ஹெட்டிங் இருக்கு. தேக வாசனைன்னு ஒரு வாசனை. தேகம்னா உடல்கள் தோறும் நம்ம வந்து பல பல கோடி பிறவிகள் இருந்திருக்கும், எல்லா வித ஃபார்ம்லையும் இருந்திருக்கும், எல்லா விதமான தாவரங்கள்லேருந்து ஜந்துக்கள்லேருந்து பிராணிகள்லேருந்து புழு பூச்சியிலேருந்து எல்லாமாகவும் இருந்து தான் இப்ப வந்து இந்த மனம் வந்து மனித உடலை பெற்றிருக்கிறது. இப்ப என்ன இது வந்து வந்து ஏதோ ஒரு முடிவான நிலை இல்லை. பலவிதமான பிறவிகள்ல மனித பிறவிகள்லையும் நிறைய மனித பிறவிகள்லையும் நம்ம இருந்திருக்கோம். ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் விதவிதமான எல்லாமே செட்டிலிங் ஆஃப் அக்கவுண்ட்ஸ். என்ன செட்டில்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா எல்லாமுமே கணக்கு வழக்குகள், கர்ம கணக்கு வழக்குகள், கர்மங்கள் மூலமாக. கர்மங்கள்னா என்ன? வினைகள் மூலமாக இங்கே பந்தப்பட்டிருக்கோம், பொருட்களோடையும் பந்தப்பட்டிருக்கோம், இடங்களோடையும் பந்தப்பட்டிருக்கோம். அதை தான் வந்து லோக வாசனைன்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து தேக வாசனை. தேக வாசனைன்றது தகுந்த உடல்களை அந்த மனம் வந்து எடுத்துக்கிறது, ஒவ்வொரு ஜென்மத்திலையும் எடுத்துக்கிறது. இது வந்து தேக வாசனை. அதற்கு ஏற்ற உடல்களை, தன்னுடைய வாசனைகள் வெளிப்படும் உடல்களை தானாகவே தேர்ந்தெடுத்து கொண்டு பிறவியை எடுக்கிறது. ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து தேக வாசனை. அதுல ரொம்ப நுட்பமானது என்னென்னவோ இருக்கு. தேக வாசனைனா ஏகப்பட்டது இருக்கு, அத்தனையும் அதுல இருக்கு. வாசனை வாசனைன்னு சொன்னா என்னன்னா பழைய பழைய பதிவுகள், ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ். ஏன்னா இங்க வந்து மனத்துல பாஸ்ட் பீரியட் கூட ரிஜிஸ்டர் ஆகும்.
பாஸ் பீரியட்னா என்ன? ஒண்ணுமே இல்லாம ஒரு தூக்கம், நல்லா தூங்கணும்னா கூட அது கூட வந்து ப்ரீ டிட்டர்மின்ட். ஒரு துளி கனவுகள் அறவே அற்று ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கணும்னா கூட அது கூட வந்து இங்க ப்ரீ டிட்டர்மின்ட். தும்முறதுலேருந்து கண்ணு இமை கொட்டுறதுலேருந்து மூச்சு வந்து நல்ல கதியில போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுலேருந்து ஞானம் கிடைக்கிறதுலேருந்து ஞானம் கிடைக்காம அறியாமையிலேயே வாழறதுலேருந்து எல்லாமுமே ப்ரீ டிட்டர்மின்ட். ஏன்னா இது ஒரு கம்ப்ளீட் காஸ்மாஸ். தோன்றி இருப்பவைகளும் சேர்த்து தோன்றா பொருளான உதித்து மறையாத ஒரே பொருளான மெய்ப்பொருளும் நீக்க மற இந்த தோன்றியுள்ள பொருட்கள்லையும் ஊடுருவி இருக்கிறதுனால இங்க தவறுதல், தப்பு நடத்தல் அப்படின்ற இதுவே ரூல்ட் அவுட் அப்படின்றதே ரூல்ட் அவுட். ரொம்ப பர்ஃபெக்ட்லி பேலன்ஸ்டு. காஸ்மாஸ்ன்ற இங்கிலீஷ் வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா வந்து ஆர்டர்னு அர்த்தம். ஆர்டர்னா என்ன? பர்ஃபெக்ட், நல்ல சரிவிகித பேலன்ஸில் வந்து எல்லாமுமே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பர்ஃபெக்ட்லி. கேயாஸ்க்கு ஆப்போசிட், கேயாசையும் சேர்த்தது தான் காஸ்மாஸ். இங்க டிசார்டர்னு சொல்லப்பட்டா டிசார்டர் மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா அவைகள் எல்லாம் ஏற்கனவே சேர்க்கப்பட்டவைகள் அந்த ஆர்டர்ல. அப்பேற்பட்ட கதியில இருக்கிறது தான் இந்த தோற்றம். தோற்றத்துக்கு வந்திருக்கிற பிரபஞ்சமே. இந்த தோற்றத்துக்கு வந்திருக்கிறதே வந்து யாருக்குன்றது பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அறியும் நிலைகள்ல தான் வந்து தோன்றுபவனோட சேர்த்து தோற்றம் எழுகின்றது. நான் எதுக்கு வந்து விஞ்ஞானம் விஞ்ஞானம் சொல்றேன்னா, பகவான்லாம் வந்து அவரெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு லெவல்லே நம்ம வந்து எங்கேயுமே ஒரு என்னமோ வந்து பக்தின்ற பேர்ல இவங்கெல்லாம் மகான்களா இருக்காங்களோ அப்படின்லாம் வந்து நம்ம இதுவே பண்ணிட முடியாது. ஏன்னா அற்புதமான விஞ்ஞானமே, விஞ்ஞான நோக்கு தான் அதுக்கு அடிப்படை. அவருடைய ஞானத்தினுடைய அடிப்படை, அவருடைய இருப்பினோட அடிப்படை, அவர் மெய்ப்பொருளாகவே வாழ்ந்ததுக்கு எல்லாவற்றிலும் அத்தாட்சியாக அதிலேயே பொதிந்து அதுவாகவே வாழ்ந்து கொண்டிருந்தவர் பகவான். அதனால அங்க வந்து இது எத்தனை கோடி வருஷம் கிடைச்சி இந்த செயல்களை நம்ம பார்த்தாலும் இதெல்லாம் வந்து உண்மையை பற்றிய விளக்கம், அவ்வளவுதான். மாறவே மாறாது. காலத்தால இது அழியவே அழியாது. உலகத்துல இருக்கிற அத்தனை புஸ்தகங்களும் கூட எங்கேயாவது காணாமல் போய் இல்லாட்டி எரிந்து போய்விட்டால் கூட ஏதோ ஒரு ஜீவன் பிறக்கிறார் இல்லையா? இப்ப பகவான் ரமண மகரிஷி மாதிரி, ஆதிசங்கரர் மாதிரி பெரிய பெரிய மகான்கள் பிறக்கும் பொழுது அவங்க உள்ளத்திலேருந்து அது பீறிட்டு கொண்டு அத்தனை தத்துவங்களும் தாமாக வெளிவந்து விடும்.
ஏன்னா உண்மை வந்து உண்மைதான் இங்க வந்து சாம்ராஜ்யம் நடத்துகிறது. பொய்ப்பொருள் வந்து அதுக்கு இருப்பே இல்லை. ஆனா அந்த டெம்பரரி மாயாஜாலத்துக்கே நம்ம அறிவு கண்ணை வந்து கட்டி போட்டுருது. இந்த